Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. பரிசோதனை நம் உச்சக்கட்ட திறமைக்கு மீறிய அளவில் அதற்கடுத்த லெவல் நிலையில் ஒரு ப்ராஜெக்ட் வேலையை மேற்கொண்டால் அது முடியும் வரை நம்மால் வேறெதையும் நினைக்கவே முடியாது. அதையும் கம்ப்ளீட் ஆக்ட் பூரண செயலாக்க முடிவு செய்தால் அது நிச்சயம் பலிக்கும். அன்னை நினைவால் அத்திட்டத்தை பூர்த்தி செய்தால் அது பூர்த்தியாவதுடன் இடையறாத அன்னை நினைவு நிரந்தரமாக பலிக்கும் அஸ்திவாரமும் எழும். நாம் சொல்லும் பரிசோதனை எவராலும் கேலி செய்யக்கூடியது என்பதால் இதை நம்பிக்கை உள்ளவர் நம்பிக்கை இருப்பதால் தானே செய்ய முன்வர வேண்டும். எவரை கலந்து ஆலோசித்தாலும் அவர்களுடைய நம்பிக்கையின்மையாலும் நையாண்டியாலும் ஆரம்பிக்கவே முடியாமற் போய்விடும். சைக்கிள் வாங்க முடியாதவரை கார் வாங்க சொல்வது போன்ற சோதனை இது. சொசைட்டியில் இருந்த வாலிபர் ஒருவர் திறமையுள்ளவர். ஆனால் அன்னை மீது எந்த உயர்வு மீதும் நம்பிக்கை இல்லாதவர். அவரது பழக்கங்கள் எல்லா காரியத்தையும் கெடுக்கக்கூடியவை. 2000 ரூபாய் சம்பாதித்தவரை 1977இல் ராஜினாமா செய்து தொழில் ஆரம்பிக்க சொன்னேன். அவருடைய சோம்பேறித்தனத்தால் தடைகள் எழுந்தபொழுது இந்த வாலிபர் கேலியாக நினைப்பதைக் கண்டு மனம் விட்டு பேசச் சொன்னேன். நல்ல வேலையை விட்டு வந்துவிட்டார். பணம் பழத்தை குருவி தலை மீது வைப்பது போன்று உங்கள் யோசனை என்றார். சோம்பேறிக்கும் திட்டம் பலித்து பல கோடி தொழிலுக்கு அவர் அதிபதியாகிவிட்டார். கேலி செய்தவர் இன்று 550 ரூபாய் சம்பளத்திற்கு கடையில் வேலை செய்கிறார். தனக்குள்ள உச்சக்கட்ட திறமையை கற்பனையின்றி கணித்து அதற்கடுத்த கட்டத்தில் திட்டத்தை ஏற்று பூரண செயலாக்கினால் அது பலிக்கும். அது முக்கியமல்ல, அதன் மூலம் கிடைக்கும் இடையறாத அன்னை நினைவு முக்கியம். கல் சுவர் வைத்து கூரை போட்டு வீடு கட்ட முடியாதவர் மெத்தை வீடு கட்டினார். அவர் பின்பற்றிய முறை இது. பேங்க் குமாஸ்தா வேலைக்கு செலெக்ஷன் ஆகவில்லை என்ற பின் IAS எழுதி பரீட்சை பாஸாகி நேர்முக தேர்வில் வெற்றி பெறாமல் பேங்க் ஏஜென்ட் ஆனவர் இம்முறையை பின்பற்றினார். SLC வந்தால் போதும் தாண்ட முடியாது என்ற இருவரில் ஒருவர் தொழில் பட்டமும் அடுத்தவர் PhD பட்டமும் பெற்ற முறை இது. இது பலிக்க வேண்டிய நிபந்தனைகள் இரண்டு. ஒன்று, திறமை இருப்பதை கற்பனையின்றி கணிக்க வேண்டும். இரண்டு, நம்பிக்கை வேண்டும். மேலும் இச்சோதனையை அன்னை நினைவுக்காக மட்டும் செய்யும் மனப்பான்மை நிச்சயமாக இடையறாத அன்னை நினைவை தரும்.